வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன சமையல் பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி எங்களுக்கு காடல் காடை மிளகு வறுவல் பண்ணி நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ காடையை வந்து நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம காடையை வந்து நம்ம சைஸ் சைஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூளை போட்டு நல்லா விரவி விட்டுருவோம். அதில் போட்டாச்சு. இப்போ தண்ணியில் போட்டு அலசி எடுத்துருவோம் நல்லா. பாருங்க, நல்லா மஞ்சப்பொடி போட்டு நல்லா இன்னும் ரெண்டு மூணு தண்ணி வச்சு நல்லா அலசி எடுத்துக்கிருவோம். காடையை அடை கழுவி நல்லா அலசி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ நம்ம பொடி பண்ணி இப்போ நம்ம அம்மியிலையே தான் வ அடுப்பில் வறுத்து நாங்கள் அம்மியிலையே அரைச்சி தான் நாங்கள் பெப்பர் பண்ண போகிறோம். மிளகு வறுவல், காடை மிளகு வறுவல் எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம பெப்பர் பெப்பர் பண்ணுறதுக்கு வந்து நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கிருவோம். இப்போ உரித்து அவ்வளத்தையும் எடுத்துருவோம். சமையலுக்கு தேவையான வெங்காயம். என் மாதம் பார்த்தீங்கன்னா சரியான காற்றுங்க, மண்ணள்ளி போடும். மறுபடியும் வெள்ளத்தை பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளம். வெ இப்போ நான் பொடி வெங்காயம் தான் உரிச்சிருக்கிறேன். அப்போ தான் காடை மிளகு வறுவலுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சு நம்ம மசாலாக்கு தேவையானதை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நான் பெருஞ்சீரகம், பொடி சீரகம், மிளகு இது மூணையும் தாங்க வறுத்து எடுக்க போகிறேன். இப்போ பொடி சீரகம் சேர்த்துக்கிடுவோம். அதுக்கடுத்து மிளகு சேர்த்துக்கிடுவோம். நம்ம லேசான தீயை வச்சு நம்ம லேசான தீயை வச்சு நம்ம வெல மிளகு சீரகங்களை நல்லா ஒரு நிறம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிடுவோம். பொன் நிறமாக வரையும். பாருங்க, நம்ம வறக்கும் போதே நல்ல ஒரு வாசம் வருது. நான் கடாயை எடுத்துகிட்டு வரேன் அந்த மஞ்சள். இப்போ நம்ம வறுத்து எடுத்த மசாலாவை இப்போ அம்மியில் வச்சு நல்லா மை மாதிரி அரைச்சிக்கிருவோம். பாருங்க, நம்ம அம்மியில் அரைக்கும் போது வறுத்த மசாலாவை அரைக்கும் போது நல்ல ஒரு வாசம் கிடைக்கிது நம்மளுக்கு. நம்மளுக்கு அம்மியிலேயே வறுத்ததை அரைச்சி எடுக்கும்போது நம்மளுக்கு நல்லா பவுடர் மாதிரி பொடி கிடச்சிருச்சு.
அடுத்தது பூண்டு சேர்த்துக்கிருவோம். நம்ம இஞ்சி பூண்டையும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிருவோம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அம்மியில் அரைச்ச இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்தட்டிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்குருவோங்க. இப்போ நல்லா அந்த வாசம் போயிருச்சு. நல்லா இஞ்சி பூண்டு இப்போ மஞ்சத்தூளும் கறி மசாலா தூளையும் சேர்த்துருவோம் இதில். இப்போ நம்ம வெட்டி சுத்தம் செஞ்சுருக்கிற காடையை சேர்த்துருவோம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இருக்கிறோம். நல்லா கட்டியாக வத்தி வரட்டும், நல்லா வேகட்டும் காடை. இப்போ தட்டை போட்டு நம்ம மூடிடுவோம். இப்போ பார்ப்போம் கறி நல்லா வெந்துட்டான்னு. இப்போ வந்து நம்ம வறுத்து எடுத்த மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம் மேலே. இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுருக்குது. இந்த தண்ணி உஞ்சட்டும். உஞ்சையும் நம்ம கட்டியாக வந்துடும். நம்ம நல்லா விரைவி விட்டுட்டு அப்படியே இறக்கி வச்சு சாப்பிட்ருவோங்க. நல்லா கட்டியாகிருச்சு. இப்போ மல்லித்தழையை நம்ம தூவி விட்டு இறக்கிடுவோங்க. மல்லித்தழை சேர்க்குறது எவ்வளோ நல்லதுன்னு தெரியும். மிளகு வறுவல் ரெடி ஆகிருச்சுங்க. இப்போ இறக்கி வச்சு நம்ம ஒரு கெட்டு கெட்டிடுவோம். நல்லா கம கமண்டு வாசங்க.
இந்த செடியை இப்போ காடை மிளகு வறுவல் ரெடியாகிருச்சுங்க. நல்லா கம கம வாசங்க. சூடை பாருங்க. இன்னும் சத்தம் காட்டு வரவே மாட்டேங்கிறாங்க. சாறு மாதிரி இருக்கு பாருங்க, அருந்து பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம காடை மிளகு வறுவல் தான் சாப்பிட்ற வரோம் சமைச்சு. இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். நல்லா வாசம் கம கமன்னு இருக்குதுங்க. டேஸ்ட்டும் செமையா இருக்குதுங்க. கறிலாம் நல்லா வெந்துருச்சு. ஆனால் சுட சுட இருக்குது, ருசியாக இருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி காடை வாங்கி நல்லா மிளகு மிளகை போட்டு நல்லா மிளகு வறுவல் பண்ணி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டு. இங்கே பாருங்க, கறி வெந்துருச்சு. உப்பு உரப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நல்லா சாப்பிடலாம். சுட சுட இருக்குது. சுட சுட சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்குது. இதில் சின்ன வெங்காயத்தை சேர்த்தோம் பாருங்க. சின்ன வெங்காயம் டேஸ்ட் தாங்க சூப்பராக இருக்குது. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து இப்படி பண்ணி கொடுங்க, பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த காடை மிளகு வறுவல் ரொம்ப டேஸ்டாக இருக்குது. இதேமாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கு. செம்மையாக இருக்கு காடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.